ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. நேற்று வந்து இங்கே ஏதோ ஒரு பூஜை நடந்தது. எங்கள் ஊர் பக்கத்து ஊர் தான், ஆனால் லாங் டிஸ்டன்ஸ்.
பூஜா இல்லடி, அது வந்து அது சொக்கியம் மாதிரி சொல்லுவாங்க தானே.
ஆ என்ன
கார் கொடுத்துட்டு இப்படி பண்ணி
என்ன பயிர் கொடுத்து இப்படி பண்ணி புரிகிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணாதானே நானாவது அவங்களுக்கு புரிகிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுவேன்.
ஒரு இடத்துல இப்படி ஃபோர் ரவுண்டு இருக்கும்.
சரி.
ம் இங்கே பேர் கொடுப்பாங்க.
ம்
ஆனால் அக்னி அப்படி ஒரு பூஜை பண்ணாங்க.
அக்னி. ஆ
ஆனால் கடவுளுக்கு பூஜை பண்ணுற மாதிரி அப்படின்னா இல்லை.
ஓ, ஏதோ ஒரு பூஜை நடந்தது, ஆனால் எனக்கு தெரியாது. ரொம்ப பக்கத்து ஊரில் தான். அதனால் மந்திரம் ஓதிட்டு இருந்தாங்க, நிறைய சாங் ப்ளே பண்ணியிருந்தாங்க. இது இந்த மாதமாவது இப்படி மறுபடியும் சனிக்கிழமை எங்கள் ஊரில் ஒருத்தவங்களுக்கு குழந்த பிறந்திருக்கு. அதை வந்து டுவெண்ட்டி ஒன் டேஸ் அப்புறம் இங்கே பூஜை பண்ணுவாங்க. நம்ம ஊரில் எப்படி முப்பது நாள் முப்பத்தோராவது நாளில் கோயிலுக்கு போகணும், அந்த மாதிரி இங்கே இருபத்தோரு நாளுக்கு அப்புறம் ஒரு பூஜை நடக்கும். அதில் வந்து வில்லேஜ் மெம்பர் எல்லாருக்குமே சாப்பிட கொடுக்கணும். அப் அப்படி கொடுத்தாலுமே அன்றைக்கி வந்து டீனேஜ் பசங்க எல்லோரும் வேலை செய்வாங்களா அந்த வீட்டில். அன்னைக்கு நைட்டு நல்லா பாட்டு போட்டு பெரியவங்க கூட நிறைய பேர் ஆடுவாங்க, பாட்டிங்க தாத்தாங்க எல்லோரும் ஆடுவாங்க. அந்த மாதிரி இவங்கெல்லாம் செம்மையாக ஆடுவாங்க. அப்படிங்கும்போது ரொம்ப டிஜே வண்டியே வந்து நிற்க வைக்கிற மாதிரி அவ்வளோ சவுண்டாக இருக்கும் அந்த நைட்டில். அதனால சனிக்கிழமையுமே என்னால் Video Upload பண்ண முடியுமா என்னன்னு தெரியல. இந்த மந்த்து ரீசெண்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, டூ டேஸ்க்கு ஒன் டைம் அப்படி தான் நான் வீடியோ போடுறேன். இந்த வீடியோவில் வந்து இப்போதைக்கு ரீசெண்டாக வீட்டில் என்ன பிரச்சனை நடந்துகிட்ருக்கு, எதனால் என்ன டெய்லியும் வீடியோ போட முடியலங்கிறத நான் என் வாயில் சொன்னேன் அப்படின்னா, நீ வந்து எப்போ பார்த்தாலும் குறை சொல்கிற, நீ வந்து எப்போ பார்த்தாலும் இதை அதை சொல்கிற இதை சொல்கிற, நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க, முக்கியமாக மாமியாரை பற்றி. அதனால் அவங்க அம்மா எப்படி இருக்காங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் நான் கரெக்டாக ரெஸ்பெக்ட் கொடுக்குறேன்னா இல்லை நான் எந்த விஷயத்தில் தப்பு பண்ணேன் என்னங்கிறத அவங்கள வச்சு நான் இன்றைக்கி உங்ககிட்ட கேட்குறேன். எதனால் வீடியோ சரியாக அப்லோட் பண்ண முடியல அப்படின்னா, முன்னாடி வந்து அந்த இன்கம் வரும்போது இவங்களுக்குமே இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அப்பா அம்மா கண்டிப்பாக உண்மையை சொல்கிறேன் சப்போர்ட் பண்ணாங்க. அப்போ எல்லாம் காலையில் எழுந்திரிச்சு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் ஒலை வச்சேன் அப்படின்னா அம்மா அரிசி அலசி போடுவாங்க. சில டைம் பாப்பாவையுமே பார்த்துப்பாங்க. இன்னொரு ஒரு இன்னொருத்தவங்க வீட்டுக்கு போனாலுமே பாப்பாவை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அப்படிங்கும்போது அவள் நய நயன்னு அழுக மாட்டா. நான் தனியாக குக்கிங் பண்ணேன் அப்படின்னா மொபைல் வச்சுட்டு என்னால் செய்ய முடியும். எனக்கு வீட்டு வேலை செய்கிறதுல பிரச்சனையே இல்லை. பாப்பாவை என்னால் சரியாக கவனிக்க முடியறதில்ல. இவங்களை நீங்கள் சொல்லலாம், ஏன் வேலைக்கு போகிறது இல்லைல்ல, நீங்கள் ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணி தானே செய்கிறீங்க, அப்போது இவங்க ஹெல்ப் பண்ணலாமே நீங்கள் சொல்லலாம். இந்த மாதம் வந்து உங்களுக்கு தெரியும், கருத இருக்கிறதுலேருந்து நாங்கள் ரெண்டு மூணு இடத்துல குத்தகைக்கு எடுத்திருந்தோம். ஒரு நிலம் வந்து பணம் கொடுத்துருந்தோம், இன்னொரு நிலம் வந்து நல்ல பெருசு. ஆனால் அதில் வந்து நாங்கள் நெல் கொடுக்கணும் அவங்களுக்கு, அந்த நிலத்து சொந்தக்காரங்களுக்கு. அதனால் அந்த நெல்லெல்லாம் கொண்டுட்டு வர்றதுக்கு இப்பயுமே அப்பா அம்மா சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இவங்க தான் இவங்களோட ஃப்ரெண்டை வச்சு கூப்பிட்டு அவங்கள அவங்களோட சேர்த்து வேலை செய்கிறாங்க. முன்னாடி வந்து நான் நெல் கதிர் கட்டு தூக்குனதுக்கு தலை வலிச்சதுன்னு சொல்லி நான் நெக்ஸ்ட் டே வீடியோ போட்டிருப்பேன். அதனால என்னை கூப்பிடுறதில்ல. இப்போ நான் அந்த வேலைக்கு போகிறதில்ல வயலுக்கு. இவங்க இவங்க ஃப்ரெண்டை வச்சு தனியாக செய்கிறாங்க. நைட்டெல்லாம் நேற்று வேலை செஞ்சாங்க. இவங்களோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. இன்னைக்கு காலையில் அந்த ஃப்ரெண்டோட வயலுக்கு போய் வேலை செஞ்சுட்டு இப்போ தான் வராங்க. இன்னும் லன்ச் டைம் சாப்பிடல, கொஞ்சம் ஈவினிங் ஆகுதா, அதனால இவங்களும் பசிக்கலன்னு சொல்லிட்டாங்க. வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் எல்லாரும் என்கிட்ட கேட்ட கொஸ்டினை நான் இவர்கிட்டே கேட்பேன், இவர்கிட்டே கேட்குறேன், இவங்களே பதில் சொல்லட்டும். அதுக்கப்புறம் நீங்களே புரிஞ்சுக்கோங்க நான் என்ன இந்த வீட்டில் தப்பு பண்ணுறேன், எனக்கு என்ன இங்கே பிரச்சனை இருக்குன்னு. நீங்கள் சொல்லுங்கள், ஏன் என்னால் டெய்லியும் வீடியோ போட முடியல? நான் சொல்கிறது
நான் என்னடி சொல்ல பேசுங்க பாருங்க.
கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க, என்ன பேசினாலும் அவங்களுக்கு கேட்கணும்.
என்னோட அப்பா அம்மாக்கே நான் தூக்கு போட முடியாது, சரியா?
நான் அவங்கள தூக்கி போட சொல்லி சொல்லவே இல்லை, புரிஞ்சு.
அப்புறம் அவங்களுக்கு நேற்று முன்னாடி இருந்து சொல்கிறேன், வேலைக்கு போவேணான்னு சொல்கிறேன். வீட்டில் இருங்க, வீட்டு வேலை பாருங்க. அவங்க கேட்கவே மாட்டேங்கிறாங்க. நான் ஒருத்தன் என்ன பண்ண முடியும் சொல்லு.
இவங்களும் நிறைய பேசி பார்த்துட்டாங்க. வீடியோ விஷயமா எங்களுக்கு கொஞ்சம் பாப்பாவை பார்த்துக்கிறதுக்கு ஹெல்ப் வேணும், நீங்கள் வேலைக்கு போகாதன்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க. வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா பாப்பாவை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை. தம்பியும் சில டைம் எனக்கு ஹெல்ப் பண்ணுறான் வீடியோ எடுக்கும்போது. சில டைம் எப்போ எனக்கு கொஞ்சம் பாப்பாவை பார்த்துக்கிற டைமில் வந்து அவனுக்கும் என்ஜாய் பண்ணணும்ல, அவனும் சின்ன பையன் தானே, பசங்க கூட விளையாட போயிடுறான், இவங்க வயலுக்கு போயிடுறாங்க. அந்த டைமில் என்னால் என் எதுவுமே பண்ண முடியல. ஏதாவது ஒரு க்ரியேட் பண்ணி நம்மளே ஷூட் பண்ணலாம் அப்படின்னாலும் முடிய மாட்டேங்குது. பாப்பா எழுந்திரிச்சிட்டா அப்படின்னா வீட்டில் யாருமே இருக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ வந்து பாப்பா கொஞ்சம் பெரிய லைட்டால பக்கத்தில் எங்கே போனாலும் சேட்டை பண்ணும்போது திட்டுறாங்க. அவங்க கொஞ்சம் கோவமாக திட்டு, நானுமே திட்டிருக்கேன், நானுமே அவள் தப்பு பண்ணும்போது அடிக்கிறேன், அடிக்கலாம் அது தப்பு இல்லை. அந்த கோவமாக திட்டின உடனே அழுதுறா, என்னை திட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே ஓடியா வந்து வந்து என்கிட்ட சொல்கிறா. அந்த மாதிரி இருக்குது. அதை விட நிறைய பேர் சொல்கிறாங்க, நான் வந்து மாமியாருக்கு சேரீ வாங்கி கொடுக்குறதில்ல, அவங்களுக்கு வந்து சேரீ வாங்கி கொடுக்கணுமா. நான் உங்ககிட்ட எப்பயாவது சொல்லியிருக்கேன் அம்மாவுக்கு நான் சேரீ வாங்கி கொடுக்கக்கூடாதுன்னு?
எத்தனை டைம் வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் அவங்களுக்கு பிடிச்சிருக்க சொல்லு.
அதை நானாக சொன்னால் நம்ப மாட்டேங்கிறாங்க. நீங்கள் எல்லாரும் சொல்கிறீங்கல்ல நான் வந்து அவங்கள கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்னு. நான் நான் வந்து அவங்கள கஷ்டப்பட சொல்லலை. என்ன மாதிரி நான் வேலை செய்யும்போது ஜஸ்ட்டு பாப்பாவை பார்த்துக்கிறதுக்காவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறேன். அதையும் செய்ய மாட்டேங்கிறாங்க. ஏன் வீட்டில் நடக்கிற ஹாப்பி மூமெண்ட் எல்லாம் தெரிஞ்சுக்கிறீங்க? என்னால் இந்த ரீசனுக்கு தான் வீடியோ போட முடியலன்னு சொல்லுவேன். அது வந்து மாமியார் மேலே தப்பாக இருக்கட்டும், இல்லை இவங்க மேலே தப்பாக இருக்கட்டும், அது மாமனார் மேலே தப்பாக இருந்தாலும் நீங்கள் கொடுக்குற பணத்தை நாங்கள் எல்லோரும் சேர்ந்து தான் செலவு பண்ணுறோம். வீடுங்கும் போது எல்லோரும் சே எல்லாருக்கும் சேர்த்து தான் செய்கிறேன், எனக்குன்னு நான் செய்யலை.
நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க தமிழ்நாடு ஸ்டைல், தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி வீடு கட்டலாமேன்னு. அது வந்து கட்டலான்னு சொன்னது எங்களுக்காண்டி கட்டுறோம். ஏன்னா அது வந்து தனியாக கட்டும்போது அது எங்கள் ரெண்டு பேரோட வீடுன்னு தான் சொன்னனே தவிர, அதுக்கும் நிறைய பேர் சொல்லிட்டீங்க நீ வந்து உன்னையும் உன் ஹஸ்பண்டையும் தனியாக வச்சு வீடு கட்டுறேன்னு சொல்லிட்டு அப்போ மாமனார் மாமியார் என்ன பண்ணுவாங்க? இவ்வளோ பெரிய வீடு யாருக்காண்டி? ஒரே ஒரு பையன்தான் இருக்காங்க, நாங்கள் தான் எல்லா வீடையும் மெயின்டைன் பண்ணணும். நிறைய ரிலேட்டிவ் மெம்பர் இருக்காங்க, வந்தால் கம்ஃபர்டபுளாக தங்க முடியாது. வருவாங்க, ஒரு நாள் கூட தங்காமல் காலையில் வந்ததும் ஈவினிங் போயிடுவாங்க. இந்த வீட்டில் எப்படி தங்குறதுன்னு சொல்லிட்டு அதை அதை மீன் பண்ணி தான் சொன்னோம். அதை விட எனக்கும் ஆசை இருக்கும்ல, தமிழ் பொண்ணாக எனக்கு என்னோடய வீடு இப்படிலாம் இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஃபீல் பண்ணனே தவிர அப்பா அம்மாவை நான் தனியாக போகணுன்னு இவங்கக்கிட்ட ஒரு நாள் கூட நான் சொன்னதே இல்லை. என்னோடய அம்மாவுமே எப்போதுமே அட்வைஸ் பண்ணுறது என்னென்னா, உனக்கு டெலிவரி டைமில் என் இடத்துல இருந்து உன்னோட மாமியார் பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கெல்லாம் அவங்க என்ன சொன்னாலும் அரவணைச்சு போகணும், அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணுன்னு தான் எப்போதுமே சொல்லுவாங்க. நான் வந்து தனியாக அவங்களுக்கு சேரீ வாங்கி கொடுக்க மாட்டேன் அப்படின்னா நான் என்ன வாங்கி கொடுத்தாலும் அவங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எனக்கு தெரியும் இந்த வேலையில் நான் எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி நான் வீடியோ போட்டு எனக்கு பணம் வருதுன்னு. அதை வேஸ்ட்டு பண்ணுறதுக்கு எனக்கு சத்தியமாக மனசு வரல. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. நான் இவங்க கிட்ட சொல்லுவேன், அம்மா கிட்ட கேளுங்க, அம்மாவுக்கு என்ன வேணாலும் வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருக்கேனே. இதுக்கு மேலே நான் என்ன செய்ய முடியும்? நான் என்ன சூஸ் பண்ணுறேனோ அது பிடிக்கலங்கும் போது நான் ஒதுங்கிறது தானே நல்லது.
ஒரு டைம் பணம் கொடுத்துட்டு ஆல்சோ அங்கே வாங்கலை, என்ன பண்ணுறது?
இப்போ கூட அது என்ன இவங்க பேசி பார்த்தாங்க, அவங்க வந்து இல்லை என்னால் வீட்டில் இருந்து வீட்டில் இருந்து பாப்பா பார்த்துக்க முடியாது, பாப்பா தான் இப்போ பெரிய ஆள் ஆயிடுச்சுல்ல, இப்போ தாங்க அதிகமாக சேட்டை பண்ணுறா. ஏன்னா இப்போ வந்து அடிப்பம்பில் தனியாக தண்ணி அடிக்கவும் கற்றுக்குறா. நான் வந்து கொஞ்சம் வேலை வீடியோ எடுக்கிறது அப்படின்னா எனக்கு வந்து அந்த வேலை கரெக்டாக செய்யணும், இவங்க சாப்பிட்றதுக்குள்ளே நான் சாப்பாடு குழம்பு செஞ்சு முடிக்கணும், அதே டைமில் நான் வீடியோவை எடுக்கணுங்கும்போது பாப்பாவை நிறைய டைம் தம்பிக்கிட்ட பார்க்க சொல்லுவேன், என்ன பண்ணுறான்னு பாரு, என்ன பண்ணுறான்னு பாருன்னு. தம்பி இல்லாதப்போ கவனிக்க மறந்துடுறேன். அந்த டைமில் அடிப்பம்பில் தண்ணியை அடித்து விளையாண்டு இப்படி ஃபுல்லாக ஒரு நாளைக்கு நாலஞ்சு ட்ரெஸ்ஸாவது அவளுக்கு மாற்றுறேன். நனைஞ்சு வந்துடுவா. எப்போ அவளுக்கு குளிருதோ அப்போ சொல்கிறா, ரிமூவ் பண்ணு தண்ணியாக இருக்குது அப்படி சொல்லுவாள். ரிமூவ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வீட்டில் உட்காராளா, உடனே அங்கே போயிடுறா. அப்படிங்கும்போது பாப்பாவை கவனிக்கிறதுக்கு தான் ஆள் கேட்குறேன், அதுக்கு சப்போர்ட் பண்ணுறது இல்லை. நான் வேறு எதுவும் அவங்கள சொல்ல மாட்டேன். எனக்கு நிறைய ஸ்ட்ரகிள் கொடுத்துருக்காங்க, அது எதுவுமே உங்ககிட்ட சொல்ல முடியாது. அதெல்லாம் சொன்னேன் அப்படின்னா நீங்கள் உண்மையாகவே சொல்லிடுவீங்க, நீங்கள் அந்த இடத்துல இருக்க வேணாம், நீங்கள் தம்பியை கூட்டிகிட்டு வந்துடுங்க அப்படின்னு தான் நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் எனக்கு என்ன ஒரு ஆசை அப்படின்னா, இப்போ வந்து எனக்கும் அப்பா அம்மா இருக்காங்க, என்னோடய வீட்லேயும் ஒரே ஒரு அண்ணன் தான். நான் ஒரு வேளை இவங்களை பிரித்து கூட்டிகிட்டு போயிட்டேன் அப்படின்னா அதே மாதிரி தானே என்னோடய அப்பா அம்மாவும் கஷ்டப்படுவாங்க. ஒரு வேளை என்னோட அண்ணன் அண்ணி வந்ததுக்கப்புறம் அப்படி நடந்துச்சு அப்படின்னா அவங்க தனியாக கஷ்டப்படுற மாதிரி தான் இங்கேயும் நடக்கும்.
அதை விட ஒருவேளை தனியாக பிரித்து கூட்டிகிட்டு போயிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கேன்னு நான் நினச்சிக்கலாம். இவங்க ஒரு நாள் கூட ஃபீல் பண்ணிடக்கூடாதுல்ல. ஒருவேளை என்னோட லாங்குவேஜ் பொண்ணை நான் கல்யாணம் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, ஒரு கல்யாணம் பண்ணியிருந்தா ஒரு வேளை வீட்டிலே இருந்திருப்பாளோ, என்னோட அப்பா அம்மாவையும் பார்த்துருப்பாளோன்னு அந்த ஃபீல் இவங்களுக்கு எப்பயாவது தோணுச்சு அப்படின்னா அது எப்போதுமே போகாது. அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க மனசுக்குள்ளே. நான் வந்து வெளியே சிரிக்கிற ஆ சந்தோஷமா இருக்காங்க சந்தோஷமா இருக்காங்கன்னு நினைக்கணும். அப்படி கூட அவங்களுக்கு பிரச்சனை இருக்கக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் நிறைய அட்ஜஸ்ட் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் கமெண்ட் பண்ணுறத பார்த்தா நீ கம்ப்ளைண்ட் பண்ணுற, அதனால எனக்கு உன் மேலே பேட் இம்ப்ரெஸ் வந்துருச்சு. வீடியோ வந்து வேறு, ரியல் லைஃப்பில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கும். அதை எல்லாமே வீடியோவில் சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ், அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. என்னோட மாமனார் மாமியார் இருந்துமே இவங்க எடுத்த ஒரு டிசிஷன் என்ன தெரியுமா, பாப்பாவை பார்த்துக்கிறதுக்காண்டி புதுசாக ஒருத்தவங்களை நாங்கள் கொண்டுட்டு வந்து வீட்டில் வைக்க போகிறோன்னு தான் இவங்க சொல்கிறாங்க. அதுக்கும் அவங்க ஒரு மாதிரி பேசுகிறாங்க, ஏன் நான் என்ன குழந்தைய பார்த்துக்கலையா, பார்த்துக்கிட்டா நாங்கள் எதுக்கு இன்னொருத்தவங்களை கூட்டிகிட்டு வர போகிறோம், நீங்களும் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறீங்க. ஆனால் இந்த டிசிஷன் வந்து நீங்களாக தானே எடுத்தீங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து எப்போ பார்த்தாலும் அவங்க கிட்ட சொல்லி புரிய வைக்கிறதும் பிடிக்கல, போர் அடிச்சிருச்சு. சொல்லி சொல்லி கே எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்க என்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குறாங்க சொல்லு? ஒருவேளை நான் இல்லாதப்போ உங்ககிட்ட ஏதாவது பேசலாம்ல, மருமக இது பண்ணுது அதை பண்ணுது, ஏதாவது ஒன்று பிடிக்காம இருக்கணும். என்ன ரீசன்னால இதுக்கு முன்னாடி சப்போர்ட் பண்ணிட்டு இப்போ சப்போர்ட் பண்ண?
என் முன்னாடி யாரும் ஒன்றும் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க சரியா? உங்களுக்கு தெரியும் நான் எப்படி.
ம்
ம்.
வீட்டில் உண்மையாகவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த இந்த விஷயம். ஏன் நான் இன்னைக்கு கூட இந்த வீடியோவை சொன்னேன் அப்படின்னா, அதுவும் இவங்கள வச்சுட்டு பேசினேன் அப்படின்னா, தனியாக வீடியோ போட்டேன் அப்படின்னா இவங்க என்னைக்காவது ஒரு நாள் கேட்கும்போது நினைக்கலாம், நீ வந்து இப்படி எப்படி வீடியோ போடலாம், என்னோட அப்பா அம்மா பற்றி எப்படி பேசலாம். ஏன்னா நான் தனியாக பேசினா ஒருவேளை நீங்களும் பார்த்துட்டு நினைக்கலாம் இந்த பொண்ணு போய் பேசுது, மறுபடியும் கம்ப்ளைண்ட் பண்ணுதுன்னு கூட நினைப்பீங்க. இவங்கள வச்சுட்டு பேசுனது வந்து நான் பேசுகிறதெல்லாம் உண்மைன்னு இவங்களுக்கும் தெரியணும், அதை விட நீங்களும் நம்பணுங்கிறதுக்காண்டி தான் நான் இவங்கள வச்சுட்டு பேசினேன். கண்டிப்பாக இந்த பிரச்சனை <laughs> கண்டிப்பாக இந்த பிரச்சனை இன்னமும் நீண்டுக்கிட்டே போச்சு அப்படின்னா இன்னொருத்தவங்களை நாங்கள் கூட்டிகிட்டு வந்து வைக்க தான் போகிறோம்.
தூக்கம் வருதுடி.
அதை விட பாப்பாவுக்கு மூணு வயசு வரப்போகுது, பால்வாடிக்கு போகிறா அப்படின்னா இன்னமும் கவனிக்க வேண்டியது இருக்கும். <laughs> அந்த டைமில் அது வந்து டெய்லி விலாகாக கூட நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். ஆனால் கொஞ்சம் அந்த குக்கிங் டைமில் என்ன பண்ணுறது, எவ்வளோ பேசினாலும் புரிஞ்சுக்காதவங்க கிட்ட ஒன்றுமே பேச முடியலன்னு தான் சொல்லணும். நான் உங்களை என்னைக்காவது அப்பா அம்மா விட்டுட்டு வாங்க தனியாக போகலான்னு கூப்பிட்ருக்கேண்ணா? ஏதாவது ஒரு <laughs> எப்படி பயமுறுத்துற மாதிரி பேசுறீங்க?
நீ கூப்பிட்டுட்டு வச்சனா போக மாட்டேன் சரியா?
ஐயோ நானே உண்மையாகவே பயந்துட்டேன். அந்த ஏதாவது ஒரு இப்படி அம்மா பண்ணுறாங்க கொஞ்சம் பேசுறீங்களான்னு சொல்லும் போதே அவர் முன்னாடியே சொல்லிடுவார். எப்படின்னா, இப்படி பிளா இப்படி நினைக்காத, நான் உன்னை விட்டுட்டு அப்பா அம்மா விட்டுட்டு நான் உன் கூட தனியாக வந்துடுவேன், நான் வரமாட்டேன். நானும் சொல்லிடுவேன் எனக்கு தேவையில்லை.
வரேனா படி.
<laughs> நீங்கள் உண்மையை சொல்லுங்கள். ஆனால் நான் உங்ககிட்ட என்னைக்காவது சொல்லியிருக்கேன் நான் தனியாக போயிடலாம்னு?
சரி தூங்கல, தூங்க போறேன்.
ம் தூங்க போகிறேன், இருங்க. இன்னொன்று, பாப்பா எப்போதுமே நய நயன்னு அழுகிறதுக்கு இன்னும் ரீசன் என்னென்னா, பாப்பாவுக்கு இப்போ விளையாடுறதுக்கு ஒரு ஆள் வேணும். நல்ல குழந்தைங்க கூட சேர்றா. ஆனால் இவ சொல்கிறத எந்த குழந்தை கேட்கலையோ, ரவுடி பொண்ணு அடிச்சிட்றா. அந்த குழந்தைய அடிச்சிடுறது, இங்கே கிள்ளி வச்சிடுறது, இங்கே கடிக்கிறது, அதெல்லாம் நிறைய பண்ணுறா. எனக்கு அங்கன்வாடி கூட்டிகிட்டு போகிறதுக்கே பயமாக இருக்குது. எப்போ யாரை கடிச்சு மண்டையை உடச்சிட்டு வந்து நிற்பாளோ, என்னைய தான் கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, நீ என்ன உன் குழந்தைக்கு இதையா கற்றுக் கொடுத்த அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி இருக்கிறனால தான் கொஞ்சம் ரொம்ப அடம் பிடிக்கும்போது பக்கத்தில் இருக்கிறவங்க திட்டுறாங்க. அதில் உடனே அழுதுரு அழுதுட்டு வந்து சொல்லுவா, என்ன சாச்சிம்மா திட்டினாங்க. என்ன சாச்சிம்மா அப்படின்னா அம்மாச்சி பாட்டி அந்த மாதிரி சொல்லுவோம். சித்தப்பா அப்படின்னா காக்கான்னு சொல்லுவாங்க, காக்கா அடிச்சுட்டான் வந்து சொல்லுவா. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அந்த எப்படி சமாளிக்க போகிற?
அடிக்கிறது யார் கற்றுக் கொடுத்தா சொல்லு?
என்ன அடிக்கிறது யாரு கற்றுக் கொடுத்தா?
யாராவது ஏதாவது அதிகம்.
ஓஹோ, நான் அடி நான் பாப்பாவை அடிக்கிறேன்னு நான் அதை கற்றுக் கொடுத்தேன்னு அர்த்தமா?
ஆமாம்.
ம் அப்போ நீங்கள் பாப்பாவை பார்த்துக்க வேண்டியதானே. நான் ஏன் அடிப்பேன்? சேட்டை பண்ணும்போது அடிப்பேன். நீங்கள் பார்த்துக்கோங்க, சேட்டை பண்ணாத மாதிரி. நல்லா அப்பா. ம் அடிக்கிறது கத் நான் என்ன சொன்னேன், நான் எல்லா குழந்தைங்களையும் அடிச்சுட்டு வாங்க.
யாரோட பொண்ணு தெரியுமா?
ம் யாரு மண்டையை உடைச்சிட்டு வந்து ஹெட் மாஸ்டர் வீட்டில் வந்து நின்றுட்டு என்னையா உன் பிள்ளைக்கு கற்றுக் கொடுத்தேன்னு சொல்லும்போது சொல்லுவியா, இது ஏன் பிள்ளை இப்படி தான் இருக்கும்?
ஆமாம் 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 ஆமாம்.
சொல்லுவீங்க சொல்லுவீங்க. நிறைய பேர் இந்த வீடியோவை தேவையில்லாமல் பண்ணுறீங்கன்னு நினைக்கலாம், என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க. ஆனால் இதுக்கப்புறம் வீட்டில் நிறைய சேஞ்சஸ் நடக்குமோ என்ன நடக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நினைக்கிறேன் சும்மா. ஏன்னா இப்போ போயிட்டுருக்கிற பிரச்சனை இது முடியவே முடியாதுங்கிற மாதிரி போய்கிட்டே இருக்குது. அதனால தான் மறுபடியும் நாங்கள் ஒரு வேளை பாப்பாவை பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தவங்களை கூட்டிகிட்டு வந்து வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக கொஸ்டின் பண்ணுவீங்கல்ல, உங்கள் வீட்டில் யாரோ புதுசாக வந்திருக்காங்கல்ல, அவங்க யார் என்னன்னு உங்களுக்கு உங்களுக்கு சொல்லி தான் ஆகணும். அப்போ வந்து நான் என் பாப்பாவை பார்த்துக்கிறதுக்காண்டி நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா அது நல்லா இருக்குமா? என் வீட்டில் மாமனார் மாமியார் இருக்காங்க, இவ்வளோ பேர் இருந்தும் எதுக்கு நீங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு என்னை நீங்கள் கேட்பீங்கல்ல. அதனால தான் இந்த வீடியோ எல்லாமே சொல்லி முடிச்சுட்டேன். இவங்க அவங்க பையன்கிட்டையும் கேட்டுட்டேன், நான் என்னென்ன உங்கள் அப்பா அம்மாவை டார்ச்சர் பண்ணேன், என்னென்ன என் மேலே தப்பு இருக்குன்னு. அவங்களும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறமும் இல்லை நீ மாமியாருக்கு அதை செய்கிறதில்ல இதை செய்கிறதில்லன்னு குறை சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருங்க. ஏன்னா நான் வந்து தனியாக என்னை ப்ரூவ் பண்ணுறதை விட அவங்க பையன் இருக்கும்போதே ப்ரூவ் பண்ணிட்டேன். புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
Don't feel baby, just chill.
ஓகே, இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். என்னோடய வீட்டில் இருக்கிற பிரச்சனை எல்லாமே நான் சொல்லி முடிச்சிட்டேன். இதுக்கு மேலேயாவது என்னை புரிஞ்சுப்பீங்க நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். நாளைக்கு ஒரு நாள் டைம் இருக்குது. வெள்ளிக்கிழமை ஈவினிங் மைக் செட் வருமா இல்லை சனிக்கிழமை?
வெள்ளிக்கிழமை.
பேசாமல் நாளைக்கு ஒரு லைவ் போகலாமா? நம்ம லைவ் போயும் ரொம்ப நாள் ஆச்சு. பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கு சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு. காலையில் கூட வந்து மைக் செட்டு இறக்கி கட்டலாம், எனக்கு தெரியாது எப்போ கட்டுவாங்கன்னு. ஓகே, இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe me guys. இந்த வீடியோ மூலிமா நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க, இதுக்கு மேலே நான் என்ன தப்பு செஞ்சேங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அது நீங்கள் என்ன குறை சொல்லியிருந்தாலும் நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். Thank you, bye.
Good night.
ரெண்டு மூணு நாளாக வயலில் செம வேலை. ம் வேலை செய்யாமல் தூங்குனதுக்கு உடம்பு பெண்ட் ஆயிடுச்சு. பாய்.